SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை நவமி திதி. நாளைய தினம் அதிகாலை மூன்று மணி இருபத்தி இரண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை தசமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா சதயம் நட்சத்திரம் மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பூரட்டாதி நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. இரவு ஆறு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை, அதாவது சதயம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அமிர்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு வைத்ருதி அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா தைத்திலம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே வைசிரா அப்படின்னு கொடுத்திருப்பா. அது என்ன வைசிரா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு வைத்ருதி அப்படிங்கிற ஒரு நாமயோகம் இருக்கு இல்லையா, இந்த நாளானது ஒரு ஸ்ரார்த்தம் செய்ய வேண்டிய நாளாக, அதாவது ஒரு வருடத்திலே தொண்ணூத்தி ஆறு நாட்கள் முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்கள்னு சொல்லுவாங்க, ஷண்ணவதின்னு சொல்லுவா. அந்த வரிசையிலே இந்த நாளும் ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. இந்த வைசிரான்னு சொன்னா அதனுடைய எக்ஸ்பிளனேஷன் வைத்ருதி சாத்தம் என்பதுதான் அதற்கான பொருள். இது போக இந்த நாளானது ஒரு கரிநாளாக அமைந்திருக்கிறது. கரிநாள்னு சொன்னா சூரியனுடைய தீட்சிண்யம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். ஆக இந்த நாளிலே எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகளையும் தவிர்க்க வேண்டும். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி இருபத்தி ஐந்து நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது மதியம் பனிரெண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது இரவு ஒரு மணி முப்பது நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி பதினான்கு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் பனிரெண்டு மணி ஐந்து நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பது நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது காலை ஏழு மணி இருபது நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது பகல் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் மதியம் பனிரெண்டு மணி ஐந்து நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு ஒரு மணி முப்பது நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு வடக்கே சூலம் மதியம் பனிரெண்டு மணி முப்பது நிமிடம் வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அருந்துவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.